Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் ஈஸியான டக்குன்னு செய்யக்கூடிய ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு குருமா தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு எந்த காயுமே இல்லைனாலும் கூட தக்காளி வெங்காயம் மட்டும் இருந்தாவே போதுங்க. இந்த குருமா செஞ்சிடலாம். இதை எப்படி செய்யலான்ட்டு இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த குருமா இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் தேங்காய் ஒரு அரை கப்பு எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் 2-3, பட்டை 2-3 கிராம்பு எடுத்துக்கிட்டேன். கசகசாவும் முந்திரியும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுக்கிட்டேங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் எல்லாமே சேர்த்துக்கலாம். தேங்காய் கூட அரைக்கிறதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதான் டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ எல்லாமே சேர்த்து தண்ணி விட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை நிறையா சேர்க்க வேண்டாங்க, ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும் வாசனைக்காக. இப்போ கசகசா முந்திரி ரெண்டையும் ஊற வச்சதையும் அதில் போட்டுவிட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்கிறேன். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்கிட்டேன். இப்படி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த குருமா எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூனுக்கு சோம்பு, ஒரே ஒரு கிராம்பு, ஒரே ஒரு நட்சத்திரப்பட்டை, ஒரு சின்ன துண்டு பட்டை எல்லாமே சேர்த்துட்டு பொரிய விடுங்க. இதில் பொரிஞ்ச பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப நல்லா ப்ரௌனாக வதக்கணும்னு வேணாங்க, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ கண்ணாடி பதத்துக்கு நல்லாவே வதங்கிருச்சு. இதில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்ச பிறகு இதில் தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து பரட்டி விட்டுட்டு இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கழுவி எடுத்து வச்சுருந்தா புதினா இலை, கொத்தமல்லி இலை ரெண்டையும் சேர்த்து நல்லா பரட்டிக்கலாம்.
புதினா கொத்தமல்லி எல்லாம் ரெண்டையும் போட்டது நல்லா வாசனையாக அருமையாக இருக்குங்க. எல்லாம் சேர்ந்து நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். காரத்துக்கு ஒரு ஸ்பூனுக்கு மிளகாத்தூள், 1.5 ஸ்பூனுக்கு மல்லித்தூள் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இப்போ அரைச்சி வச்சுருந்த விழுதை சேர்த்துடலாம். நல்லா எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த தண்ணியை ஊற்றிட்டு இப்போ திக்காக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நேரம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். அதுக்காக தண்ணி தேவையான அளவு விட்டுட்டு நல்லா கொதிக்க விடலாம். இந்த குருமா நல்லா கொதித்து வருது பாருங்கள். எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவு வரைக்கும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு திக்னஸாக இருந்தால் இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அவ்வளவுதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க குருமா ஹோட்டல் ஸ்டைலில். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.